என்ன தவிர ஒரு பக்கியும் கமெண்ட்ஸ் பண்ணலையா? எல்லாமே வந்துட்டு வந்துட்டு போயிடுவாங்க பிரதர். காலைல வேலையில இருப்பாங்க இல்லையா? அப்பப்போ கொஞ்சம் பிரேக் ஏதாவது டைம் கிடைச்சா வந்து சப்போர்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஜெயா பிரதர் வீட்டில் சிஸ்டர் கிட்ட நல்லா ஜாலியாக பேசுவீங்களா? ஆஹா, இல்ல என்ன சொல்லலாம், ஈவினிங் வேலை முடிச்சு வர்றாங்கல்ல, அப்போ அவங்க கூட ஜாலியாக பேசுங்க. அவங்களுக்கு பிடிச்ச ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுங்க. ஏன்னா சப்போஸ் அவங்களுக்கு உங்க கூட நீங்க இப்போ ஃபோனு லைவ் இப்படியே இருந்துட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண வச்சுக்கோங்க, அவங்க ஒரு கில்ட்டி ஃபீலிங், நம்ம இப்படி இருக்கிறதுனால தான் அவங்க நம்ம கூட அன்பா பேச மாட்டுறாங்களோ அப்படின்ற ஒரு மாதிரி ஃபீலிங்ஸ் வரும். ஸோ அப்போ முடிஞ்சு அவங்களுக்கு பிடிச்ச ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுங்க. டைம் இருந்தால் அவங்களை எங்கேயா வெளியில் அழைச்சிட்டு போங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்க வீட்டில் இருக்காங்கன்னா அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதாவது அவங்க ஏதாவது கூட மாட வீட்டில் ஹெல்ப் பண்ணுறது, இல்லை வெளியில் எங்கேயோ கூப்பிட்டு போட்டுமா அழைச்சி போட்டுமா, என்ன பிடிக்கும் நானே சமைச்சு தரட்டுமா, அந்த மாதிரி கேட்கறது, அந்த மாதிரி எல்லாம் சொல்கிறேன். ஏன்னா நார்மலாக இருக்கிற எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க இன்னுமே ஜாஸ்தி எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அதுக்கு தான். ஆமா சிவா பிரதர், முடக்கத்தான் கீரை தான். வீட்டுக்கு தான் வருவாங்க. அதுதான் சொல்றேன். நீங்க அவங்க கூட எப்பவுமே டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. என்னோட லைவ் வரலனா கூட பரவாயில்ல, நீங்க அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, அதுவே போதும். ஏன்னா அவங்க ஃபீல் பண்ணிடக் கூடாதுல்ல. ஏன்னா நம்மகிட்ட ஜாலியாக பேசவே மாட்றாங்க, ஃபோனு எப்படி பாரு அவங்க ஒர்க்கு வேலை ஃபோனு வேலை ஃபோன் அப்படியே இருந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணக்கூடாதுல்ல, அதுக்காக சொல்றேன்.
Okay okay brother. ஏன்னா அவங்களுக்கு எப்பயுமே அந்த ஃபீலிங்ஸ் கொடுத்துறாதீங்க. நம்மளும் நார்மலாக இருப்போம். மற்ற பொண்ணுங்கள மாதிரி நம்மளும் நார்மலாக இருந்தால் நம்ம மேலே பாசமாக இருந்துப்பாங்க, அன்பாக இருந்துப்பாங்களோ, இப்படி இருக்கிறதுனால தான் அவங்க நம்ம மேலே பாசமாக இல்லையோ, அந்த ஃபீலிங் அவங்க எப்பயுமே கொடுத்துறாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்ககிட்ட அன்பாக பாசமாக நடந்துக்கோங்க. அவங்க நல்லா பார்த்துக்கோங்க. Okay okay super brother. அப்படியே இருங்க, எப்பயுமே சந்தோஷமா இருங்க. இதே மாதிரி எப்பவும் உங்க லைஃப் லாங் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே.